ஏ ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் என்னன்னா ஆச்சார் அண்ட் கோ. இது ஒரு கன்னட லாங்குவேஜ் மூவி. எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் இது மற்ற ஃபேமிலி படங்களோடையும் வித்தியாசமா இருந்தது. இந்த படம் நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல தான் ஆரம்பிக்குது. அங்க ஆச்சார் அண்ட் கோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அதுல மெயினான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா மதுசூதன் ஆச்சார். இவர் ஒரு சிவில் இன்ஜினியர். அந்த காலத்துல சிவில் இன்ஜினியர்னா எவ்வளவு பெரிய பேர் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களோட ஒய்ஃப் சாவித்ரி. இவங்க ரெண்டு பேருக்குமே பத்து பசங்க, மூணு பையன் ஏழு பொண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் பையன் பேரு சுதாகர், ஷார்ட்டா சுதான்னு சொல்லலாம். மதுசூதன் ஆச்சாருக்கு இவனை வந்து ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. பட் ஆனா இவன் சர்வே லைன்ல போலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கான். அதுக்காக அவங்க அப்பா கிட்ட சொன்னதுக்கு ஒரு அறை விடுறாங்க. அடுத்து ரெண்டாவது பையன் ரகு, இவன் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கான். அடுத்து மூணாவது பையன் பேரு ஜக்கு. இந்த ஜக்கு பத்தி சொல்லணும்னா இவனுக்கு பெருசா படிப்பு மண்டையில ஏறல. ஸோ அதனால ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்கான். அடுத்து ரெண்டாவது பொண்ணு ஐஸ்வர்யா. இவளுக்கு கொஞ்சம் திமிரு அதிகம். ஏன்னா இவ கொஞ்சம் அழகா இருக்கான்னு சொல்லிட்டு இவ எல்லாத்தையுமே ரொம்ப திமிரா தான் நடந்துப்பா. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் பொண்ணு பத்தி நான் சொல்லல. ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு ஆல்ரெடி மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பதினாறு வயசு ஆயிடுச்சு அவளுக்கு. ஸோ அந்த டைம்ல அப்ப மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அனு. இவ கொஞ்சம் அதிக பிரசிங் தரமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பா. சொல்ற பேச்ச பெருசா கேட்க மாட்டா. அப்படியே இருந்தாலுமே எனக்கு இந்த கேரக்டர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு கீழே மது கொஞ்சம் சாஃப்டான டைப்பு, நல்ல பொண்ணு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கீதா கௌரின்னு சொல்லிட்டு ரெண்டு ட்வின்ஸ். இது ரெண்டு பேர்ல யார் கீதா யார் கௌரின்னு என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கே தெரியாது. பல போராட்டங்களுக்கு அப்புறம் கடைசியா பிறந்த பொண்ணு பேரு மீனு. நான் இவ்வளவு பேர் சொன்னேன்ல, இதுல முக்கியமான கேரக்டர் பாத்தீங்கன்னா அனு அப்புறம் ஜக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான கேரக்டர். சுரக்கு இந்த குடும்பத்துல இதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் மேரேஜ் ஆச்சு, என்ன பிரச்சனை வந்தது, என்னென்னலாம் ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளார போலாம். மார்னிங்கே சாவித்ரி வந்து வாசல்ல கோலம் போட்டு இருக்காங்க. கௌசல்யா ராகம் அப்படியே ஓடிட்டு இருக்கு. உள்ளார வந்தோடனே பொண்ணுங்களாம் ஏந்திரிங்கன்னு பசங்களாம் ஏந்திரிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு குச்சி எடுத்துட்டு தட்டுறாங்க. எல்லாருமே டக்கு டக்குன்னு ஏஞ்சி ஓடுறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமுக்கு தான். யார் யார் ஃபர்ஸ்ட் போறதுன்னு சொல்லிட்டு அப்படியே லைனா நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் மதுசூதனக்காரனா காலையில பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து நியூஸ் பேப்பரை கொடுத்துட்டு போறாங்க. அந்த டைம்ல டீ எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதை முதல்ல படிங்க, நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் எல்லாருமே கிளம்பி கரெக்டா வெளில வராங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மதுசூதன் ஆச்சார் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர். ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காரு, நல்ல ஒரு செல்வாக்குமே இருக்கு அந்த ஊர்ல. அந்த கார்ல மதுசூதன் ஆச்சாரு, அவங்க கடைசி பொண்ணு மீனு, அப்புறம் ஐஸ்வர்யா, இவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. அவங்களோட மற்ற பொண்ணுங்க பசங்க எல்லாமே வெளில நடந்து வந்துட்டு இருக்காங்க. அனுக்கு வந்து ஐஸ்வர்யாவை பார்த்தாவே கொஞ்சம் கடுப்பாகும். ஏன்னா அவ ரொம்ப அழகா இருக்கா அப்படிங்கிறது இல்லாம அவ கொஞ்சம் திமிரு காட்டுறாங்கிறதுனால கொஞ்சம் கடுப்பா வரும். அப்புறம் எல்லாரும் காரு பின்னாடியே மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் வந்ததுக்கு அப்புறம் பொண்ணுங்கள்லாம் அப்படியே போயிடுறாங்க, பசங்கள்லாம் அப்படியே காலேஜ் போறது எல்லாமே போயிடுறாங்க. மதுசூதன் ஆச்சாரோட வண்டி போனதுக்கு அப்புறம் ஜக்கு மட்டும் வெளில வந்து பாக்குறான். வண்டி போனதுக்கு அப்புறம் அவன் அப்படியே எங்கேயோ ஓடிடுறான். அப்புறம் எல்லாரும் ஈவினிங் வந்துட்டாங்க. நைட்டு சாப்பிட எல்லாரும் உட்காந்துருக்காங்க. லைனா உட்காந்தா அந்த கூடம் பூராவே அப்படியே ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. சுதா கேட்கறான், இன்னைக்கு லெமன் சாதம் தானா, வேற ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு மதுசூதன் ஆச்சார் சொல்ற, இது நல்லா இருக்கும்டா சாப்பிட்றான்னு சொல்றாங்க. அப்புறம் ஜக்கு அனுவும் பேசுறதை காட்டுறாங்க. ஜக்கு கேட்கறான், ஸ்நாக்ஸ் கப்போட கீ யார் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு சொல்றா, அம்மா தான் சேகர்கிட்ட சாவி கொடுத்துருக்காங்க, நான் அதை ஆட்டை போட்டு வச்சிருக்கேன், நம்ம நைட் சாப்பிடலாம்னு சொல்றா. அப்படியே கட் பண்ணா ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா போயிட்டு ஸ்நாக்ஸ் கப்போட நோண்டிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி அங்க பெட்ரூம்ல காட்டினா ஆச்சார் வந்து அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஜக்கு சரியா காலேஜுக்கு போறானா, வீட்டுல எல்லாம் படிக்கிறானான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு சாவித்திரியும் அதெல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவன் வீட்டுல படிக்காம தான் இருக்கான், பட் இருந்தாலும் அவன் ரொம்ப ஷார்ப்புன்னு சொல்றாங்க.
அதுக்கு மதுசூதன் சொல்றாரு, ஷார்ப்பா இருந்தா என்ன புண்ணியம், அவன் ஒழுங்கா இன்ஜினியரிங் காலேஜ் போகணும்னா ஒழுங்கா படிச்சாகணுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே இங்க வெளில காட்டினா கபடு உள்ள இருந்து ஹார்லிக்ஸ், முறுக்கு, சாக்லேட் எல்லாத்தையுமே எடுத்து தின்னுட்டு உட்காந்துருக்குங்க. அணுவும் ஜக்குவும் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் ஆனா திங்கிறதுனா ரெண்டு பேரும் ஒன்னாயிடுவாங்க. அப்புறம் மார்னிங் காட்டினா மதுசூதனோட எதிர்த்து வீட்டு ஆள் வந்து அவரோட காரையே பார்த்துட்டு இருக்காங்க. மதுசூதன் வந்து என்னாச்சு என்னையா பண்றேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அவரு சொல்றாங்க, வா வந்துட்டு ஒரு விஷயம் பேசுன்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டு போறாங்க. உள்ளார போனோன்னா எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. டக்குன்னு சுதாகர் வரான். சுதாகர் நீ வா வா அங்க வந்து உட்காருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. மதுசூதன்ட்ட ஆல்ரெடி எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க போல. மதுசூதன் அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்கறாங்க, என்ன பண்ணிடலாமா எல்லாம் ஓகே தானேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சாவித்திரியுமே சுதாகர்ட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கலாமே, அவன் என்ன சொல்றான்னு கேட்கலாமேன்னு கேட்கறாங்க. அதுக்கு மதுசூதன் அவன் என்ன சொல்றதுக்கு இருக்கு, அவனுக்கு நான் ஒரு பொண்ணு பார்த்து வச்சா அவன் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த எதிர் வீட்டாலுமே சுதாகர் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க, இந்த மாரி என் சொந்தக்கார பொண்ணு தான், செம்ம அழகா இருப்பா, நீ ரொம்ப லக்கிடான்னு சொல்றாங்க. கட் பண்ணா சுதாகர் மாப்பிள்ளை கோலத்துல இருக்கான். அவங்க அம்மாட்ட கேட்கறான், நீங்க பொண்ணை பாத்தீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்களுமே இல்லடா நானே இன்னும் சரியா பாக்கல, என்கிட்ட ஒன்றும் சரியா காட்டலன்னு சொல்றாங்க. அப்புறம் சாவித்திரி சொல்றாங்க, இந்த மாதிரி தானே அவங்க அப்பா என்னை அடிக்கடி பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு என் தெரு பக்கம் வந்துட்டு வந்துட்டு போவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு சுதாகர் உண்மையாவ சொல்றீங்க, அப்பா அப்படி இல்லாம நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்குள்ள டக்குன்னு மதுசூதன் கதவு திறந்துட்டு என்ன சின்ன வள்ளியா மூத்தத்துக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்குள்ள சாவித்திரி இந்த மாதிரி உங்க பையன் வந்து பொண்ணை பார்க்கணும்னு சொல்றான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னது பொண்ணை பார்க்கணுமா, டேய் நான் உங்க அம்மாவை கல்யாணத்துக்கு அப்புறம் தான்டா பார்த்தேன், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்புறம் அம்மாவும் பையனும் ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு அப்படியே வராங்க. அப்புறம் நடுவுல ஜோசியர் வந்து ஒரு வேட்டியை பிடிச்சிக்கிட்டு மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தலையில வெத்தலை வைங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுதாகருமே சந்தோஷமா கையில வெத்தலையை வச்சுக்கிட்டு இருக்கான். பொண்ணு மூஞ்ச பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப பிடிக்கல. பட் இருந்தாலும் சுத்தி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தலையில வெத்தலையும் வச்சிடறான். அந்த பொண்ணுமே வச்சிருது. அப்புறம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. இந்த மூணு பேருமே நம்ம பிபிசின்னு சொல்லலாம். புவனா, பானு, சந்திரா, இது மூணுமே ஒரு ஆல் இந்தியா ரேடியோ. எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலுமே அதை ஈஸியா பெருசாக்கிடுவாளோ. இதுங்க அங்க வந்திருக்கிற பொண்ணெல்லாமே பார்த்துட்டு இதுக்கு எப்படா கல்யாணம் ஆகும், இதுக்கு எப்ப தான் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டுருக்காங்க. அப்புறம் இந்த கல்யாணம் பண்ண போற பொண்ணை பார்த்துட்டு, ஏ இவ ரொம்ப லக்கிடி, மதுசூதன் வீட்டுக்கு மருமலா போறா, பெரிய ஆளு தான் போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் கட் பண்ணா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ ஆல்ரெடி அந்த கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் கல்யாணம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா, நான் சொன்னேன்ல அவளுக்கு தான். மதுசூதனும் ரகுவும் மண்டபத்துக்கு வரதுக்காக கிளம்புறாங்க. ரகு இந்த மாதிரி அவங்க அப்பாட்ட சொல்றான், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக போறேன்னு சொல்லிட்டு. அதுக்கு மதுசூதனும் சேல்ஸ்மேன் ஆக போறியா, அப்படிலாம் நான் விட்டுற மாட்டேன்டா, நீ இன்ஜினியர் தான் ஆகணும்னு சொல்றாங்க. அதுக்கு அவனுமே சேல்ஸ்மேன்லாம் இல்லப்பா, சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். ஐயோ எனக்கே அந்த வாயில வரலங்க, சாரி. அதுக்கு மதுசூதனும் சேல்ஸ்மேன் ஆக போறீங்கன்னா அப்படியே நில்லு, நான் அப்படியே போயிடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்புறம் மண்டபத்தில் காட்டினா இந்த பொண்ணை பார்த்துட்டு பிபிசி எல்லாமே கலாய்ச்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி என்ன பொம்மை மாதிரி இருக்கா, அப்படி சிரிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு. அதுக்கு அனுவுமே அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்றா, பொம்மை மாதிரி இருக்காளா, அவளை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது, அந்த புடவை பாரு நல்லாவா இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அனுவோட ஃப்ரெண்டும், ஏ அவ உன்னோட அக்கா தானடி, ஏன்டி இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அனுவும் சரி அதை விடு, எனக்கெல்லாம் மாப்பிள்ளெல்லாம் வந்து லண்டன்ல இருந்தா வரணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு அவ சொல்றா, உனக்கு லண்டன்ல இருந்து வந்தா எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து மாப்பிள்ளை வருவான் பாருன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க.
அப்புறம் கட் பண்ணா அவங்களுக்குமே சூப்பராக மேரேஜ் பண்ணி முடிச்சிடறாங்க. இந்த பந்தியில பாத்தீங்கன்னா இந்த பிபிசி மூணும் பேசிக்கிட்டு இருக்குங்க. என்னடி லட்டு இவ்வளோ சின்னதா இருக்கு, என்னோட கல்யாணத்தெல்லாம் பாரு திருப்பதி லட்டு மாதிரி பெருசா போட போறேன்னு சொல்றாங்க. அப்புறம் பக்கத்துல ஒருத்தி சொல்றா, அதை விடுக்கா, இந்த ரகு இருக்கான்ல அவன் ஏதோ சேல்ஸ்மேன் ஆக போறான்னு சொல்லிட்டு இருக்கானாமே, அது உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறவ சொல்றா, ரகுவோட நியூஸ்லாம் ஓல்டு நியூஸ், உனக்கு ஜக்கு பத்தி தெரியுமான்னு கேட்கிறா. கட் பண்ணா ஜக்கு காட்டினா ஜக்கு ஒரு பார்ல இருந்து குடிச்சிட்டு இருக்கான். அந்த டைம்ல ஜக்கு சொல்றான், ராஜ்குமார் செம்மையா ஆக்ட் பண்றாருல, சூப்பரா வர போறாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப அவனோட ஃப்ரெண்டும் சொல்றான், ஏ நீ ராஜ்குமார் மாதிரி ஆக்ட் பண்ணாண்டா, சூப்பரா பண்றியடான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ஜக்கு சொல்றான், நான் எங்கடா ஆக்ட்லாம் பண்றது, எங்க அப்பா என்ன இன்ஜினியர் ஆக சொல்றாரு, நான் நல்லா படிக்கணும்லாம் சொல்றாரு, எனக்கு தான் வரவே மாட்டேங்குன்னு சொல்றான். அதுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க, ஏ உங்க அப்பா சொல்றதெல்லாம் கேட்காதாரா, உனக்கு ஆக்டிங் பிடிக்குதா, நீ ஆக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. அப்புறம் அதே டைம்ல பக்கத்துல ஒருத்தன் வாட்ச் கட்டிட்டு இருக்கான். ஜக்கு அதை பார்த்துட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஓடி வரான். வாசல்ல இருந்து குடிச்ச வாசம்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேப்பிலையெல்லாம் எடுத்து வாயில கடிச்சிக்கிறான், உடம்பு எல்லாமே தேய்ச்சிட்டு போறான். வாசல்ல கரெக்டா மதுசூதன் ஆச்சார் நிக்கிறாங்க. ஏன்டா அவ்வளவு லேட்டு, என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு ஜக்கும் இல்லப்பா இல்லப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வெளில கொஞ்சம் போயிருந்தேன்னு சொல்றாங்க. உன்னோட பேப்பர்ஸ் எல்லாமே பார்த்தேன், ஏன் ஃபெயில் ஆகி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு ஜக்கும் இல்லப்பா நான் நல்லா படிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு மதுசூதன் ஆச்சார்னு சொல்றாங்க, நீ ஒழுங்கா படிச்சாதான் பெரிய இன்ஜினியர் ஆக முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு ஜக்கும் அதெல்லாம் நான் படிக்கலப்பா, நான் வெறும் டிப்ளமோ மட்டும் படிக்கிறேன்னு சொல்றான். அதுக்குள்ள டக்குன்னு பக்கத்துல ரகுவுமே வந்துடுறான். மதுசூதன் ஆச்சார் சொல்றாங்க, விடிஞ்சது அவ்வளவுதான், ஒருத்தன் டிப்ளமோ படிக்கணுங்கிறான், ஒருத்தன் பிஎஸ்சி கிராஜுவேட் பண்ணியிருக்கான், ஒருத்தன் சேல்ஸ் பாய் ஆக போறான், இதுல எவன்டா இன்ஜினியர் ஆக போறீங்க, யாரா உங்களுக்கு எல்லாம் பொண்ணு கொடுப்பான்னு சொல்றாங்க. அப்புறம் கட் பண்ணா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரகுக்கும் மேரேஜ் ஆகுது. அப்புறம் ப்ராப்ளம் ஒன்று வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரகுவும் மேரேஜ் பண்ணிக்கிட்டான், சுதாகரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வீடு கொஞ்சம் சின்னதாயிடுது, அங்கே உட்கார முடியல, தூங்குறதுக்கு போர்வை எல்லாமே ரொம்ப சின்னதாக போயிடுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே வருது. ஸோ அதனால ரகு ஒரு பிளான் பண்ணுறான். ஒர்க்குக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு ஒன்று எடுத்து அங்கே தங்கிடலாமான்னு யோசிக்கிறான். அவங்க அப்பாட்ட கேட்குறப்போ அதெல்லாம் ஒன்றும் கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆஃபீஸ் வந்தா ஜக்கோட காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க மதுசூதனுக்கு. இந்த மாதிரி மதுசூதன் காலேஜே வரமாட்டான், அவன் அடிக்கடி லீவ் போறான்னு சொல்றாங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கடுப்பாகிற மதுசூதன் அவங்க மொத பையன் சுதாகர் வரான். லட்டு கொடுத்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்றான். அதுக்கு மதுசூதனுமே ஈவினிங் நான் கேட்டுக்கிறேன், எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு சுதாகரும் இந்த விஷயத்த உங்ககிட்ட தான்ப்பா ஃபர்ஸ்ட் டைம் சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, நான் சர்வே இன்ஜினியரா போக போறேன், டெல்லிக்கு போகணும் ஒரு மாசத்துலன்னு சொல்றான். அதை மதுசூதன் கேட்டோன்னே போ போறியா, என்கிட்ட நீ சொல்லிட்டு இருக்க, உனக்கு தான் ப்ரொமோஷன் கிடைச்சிட்டே போ போன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அந்த டைம்ல சுதாகருமே தனக்குள்ள இருக்கக்கூடிய வெறுப்பை சந்தோஷ் சுப்ரமணியத்துல வர ஜெயம் ரவி மாதிரி வெளில கக்கிடுறான். நீங்க ஏன்பா நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க, உங்க சந்தோஷம் தான் உங்களுக்கு முக்கியமா இருக்கு, நாங்க என்ன யோசிக்கிறோம்னு நீங்க யோசிக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு திட்டுறான். அப்புறம் அவன் மனக்குமுறல் எல்லாமே வெளில கக்கிட்டு போயிடுறான். இது டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில பையன் அப்பாவை திட்டுனா அப்படியே சகஜமா எடுத்துட்டு போறதுக்கு, அது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ மதுசூதனுக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுது, பெரிய அவமானமா நினைக்கிறாரு. அந்த டைம்ல ஹார்ட் அட்டாக் வந்து மர்கேசாலா அவர் செத்து போயிடுறாரு. அப்புறம் வீட்டுல போட்டோ எல்லாமே மாட்டுறாங்க. இந்த வேலைக்காரங்களாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க எல்லாமே வீட்டை விட்டு கிளம்புறாங்க. மதுசூதன் ஆச்சார் இருந்த வரையும் அந்த ஒரு செல்வாக்கு அந்த ஒரு பேர் எல்லாமே இருந்தது. ஸோ அந்த சிவில் இன்ஜினியரிங் ஒர்க்குமே இருந்தது, அதெல்லாமே இப்போ போயிடுச்சு.
ஒர்க்கர்ஸும் போயிடுறாங்க, காரும் போயிடுச்சு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பேருமே போயிடுச்சு. அப்புறம் நடுவில் அணுவை விட்டுட்டு கீதாக்கு ஒரு ரெண்டு பேசிட்டு இருக்குங்க. என்ன வேலைக்காரங்களாம் போயிட்டாங்க, ஃபோனுமே இல்லை. ஒருத்தி கேட்குற பாத்ரூமை நம்ம தான் க்ளீன் பண்ணணுமா, இன்னொருத்தி வீட்டையே நம்ம தான் க்ளீன் பண்ணணுமா, இன்னொருத்தி இந்த ஜக்கோட அண்டர்வேர்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்குள்ள அணுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, எனக்கு யார் மேரேஜ் பண்ணி வைப்பான்னு சொல்லிட்டு அவ ரொம்ப ஒரு கவலைப்படுறா. அப்புறம் ரகு வேலைக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து தங்க போறதா சொல்லியிருந்தான்ல, ஸோ அதை வந்து சுதா கிட்ட சொல்றதுக்காக வரான். ஆனா ஆல்ரெடி சுதா சொல்றான், எனக்கு வந்து ப்ரொமோஷன் ஆயிடுக்கு, நான் டெல்லிக்கு போகணும்னு சொல்றான். நீ தான் இந்த மாதிரி குடும்பத்தை பாத்துக்கணும், அப்பா சாணத்துல இருந்து நீ தான் எல்லாருமே பாத்துக்கணும்னு சொல்லிட்டு போறான். ரகுக்கும் சரி ஓகே அதுதான் கரெக்டுன்னு படுது. ஏன்னா ப்ரொமோஷன் ஆகி அவன் அங்கே போனாலும் பரவாயில்ல, நம்ம இங்க இருந்து இங்க போறதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்கிறான். அப்புறம் இந்த மணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை எல்லாருமே வந்து ரகுவோட தலையில விழுது. ரகுவால சுத்தமா முடியல, நிறைய வேலை பார்க்க வேண்டியதா இருந்தது, நிறைய கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது. மதுசூதன் ஆச்சாரோட ரூமை அவனும் அவன் ஒய்ஃபும் எடுத்துக்கிட்டாங்க. மற்ற எல்லாருமே வந்து கூடத்துல படுத்திருக்காங்க. அப்புறம் அனு எல்லாருக்குமே ஒர்க் கொடுக்குறா. மது நீ குக் பண்ணு, கீதா நீ போய் மாப் போடு, கௌரி நீ போய் டாய்லெட்டை கழுவு, மீனு நீ போயிட்டு பாத்திரம்லாம் இருக்குல்ல அதெல்லாமே கழுவு, அப்புறம் ஜக்கு நீ இருக்கில்ல நீ வந்து ஒட்டடை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வேலை கொடுக்குறா. ஜக்கு கேட்கிறா, நீ என்ன இவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்குற, நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அனுவுமே உங்க எல்லாருக்கும் வேலை சொல்லியிருக்கல, அதெல்லாம் நீங்க கரெக்டா பாக்கல நான் செக் பண்ணுவேன்னு சொல்றா. அப்புறம் அந்த இடத்துக்கு ரகுவும் வரான். அனு ஜக்கு நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா ஒரு வேலைக்கு ரெடி பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சேர்ந்து வேலை பார்த்தா தான் எக்ஸ்பென்சிவ்லாம் கொஞ்சம் குறைக்க முடியும்னு சொல்றான். அதுக்கு அனுவும் வேலை பார்க்குற பொண்ணெல்லாம் இந்த காலத்துல யார் கல்யாணம் பண்ணிப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் இந்த டைம்ல இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணதெல்லாம் பெரிய கஷ்டம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உனக்கு சீக்கிரம் ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு ஜகுவும் எனக்கு எப்போ பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு ரகுவும் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ போய் ஒரு வேலையை பாருன்னு சொல்றான். அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் சொல்லவே மறந்துட்டேன். ஜக்குவோட ஃபேஸ் ஃபர்ஸ்ட் நான் சொன்னதோடையும் இப்போ வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இடையிலேயே அவங்க கொஞ்சம் வளர்ந்த மாதிரி காட்டுவாங்க, பட் நான் அதை நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். அப்புறம் ஜக்கு பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆக்டிங் அந்த கிளாஸ் எல்லாமே போகிறான். ஒரு ட்ராமா கம்பெனியில் போயிட்டு ஆக்டிங் எல்லாமே பண்ணுறான். எல்லாருமே பிடிச்சிருக்கு, கை தட்டுறாங்க. அங்கே ஓனர் டீம் போயிட்டு சார் இந்த மாதிரி எனக்கு வீட்டில் இந்த பிரச்சனைலாம் இருக்கு, கொஞ்சம் மணி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறான். அதுக்கு அவருமே சொல்றாரு, இப்பெல்லாம் உனக்கு சம்பளம் தர முடியாது தம்பி, ஒரு ஆறு மாசம் பொறுத்துக்கோ, நீங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிட்டீங்கன்னா உனக்கு நிறைய சம்பளம் தரேன், இப்ப நமக்கே கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றான். அப்புறம் அணுவும் வேலை தேடுறதுக்காக ஸ்கூலுக்கு போயிருக்கா. அங்க உள்ள டீச்சர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவளோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே கொடுக்குறா. அதுக்கு அந்த டீச்சர் சொல்றாங்க, டென்த் சர்டிஃபிகேட்டே இல்லையம்மான்னு சொல்லிட்டு. மேம் நான் டென்த் வரையும் படிச்சிருக்கேன் மேம், ஆனா டென்த் எக்ஸாம்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்றா. அதுக்கு அந்த டீச்சரும் சொல்றாங்க, நீ டென்த்ல ஃபெயில் ஆயிட்டு எப்படிமா டென்த் கிளாஸ் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியும், நீ வேணா பிரைமரி ஸ்கூல் பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அணுவுமே யோசிச்சு பார்த்துட்டு நமக்கு இப்ப வேலை செய்யணுமா வேணாமா, நமக்கு வேலை இப்ப செய்ய தேவையில்ல, ஸோ அதனால இந்த வேலையே வேணான்னு சொல்லிடுறா. அப்புறம் நைட் எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. ரகு அணுவை பார்த்து கேட்கறான், வேலை விஷயம் என்னாச்சு, ஏதாவது வேலை கிடைச்சதான்னு சொல்லி கேட்கறான். டக்குன்னு அணுவுக்குமே விக்கல் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைம்ல கரெக்டா ஜக்கு வரான். இந்த மாதிரி எனக்கு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்றான். அதுக்கு ரகுவும் கொஞ்சம் போல சந்தோஷமாயிட்டு எவ்வளவு சேலரின்னு கேட்கறான். எண்பது ரூபான்னு சொல்லிட்டு ஜக்கு சொல்றான். ரகு கொஞ்சம் சந்தோஷப்பட்டா நம்ம பாரம் கொஞ்சம் குறையுன்ட்டு. பட் ஆனால் எண்பது ரூபாங்கிறது அந்த டைம்லயுமே கொஞ்சம் கம்மியான காசு தான். அப்புறம் அணுவை பார்த்து கேட்கறான், நீ என்னமோ சொல்லியிருந்தேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அணுவும் அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலன்னு சொல்றா. அப்புறம் நான் ரகுவே சொல்றான் இந்த வேலை விஷயம் தானேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு சொல்றேன், இந்த மாதிரி நான் ஸ்கூல்ல போய் கேட்டிருந்தேன், பட் ஆனால் அவங்க பர்மனன்ட் ஜாப் கேட்கறாங்க, எனக்கு தான் ஒரு வருஷத்துல கல்யாணம் பண்ணுமே, நான் அப்படி போயிட்டு பர்மனன்ட் ஜாப் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு ரகுவும் கல்யாணம் பண்றது என்ன உனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் நினைச்சிட்டு இருக்கியா, அரேஞ்ச் மேரேஜ் பண்றதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நீ ஒழுங்கா போயிட்டு அந்த வேலையை பாருன்னு சொல்றான். அப்புறம் மார்னிங்கும் அனு போயிட்டு அந்த வேலையை வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு போறா. அந்த டைம்ல ஒரு பொண்ணு வந்து அணுகிட்ட சொல்றா, நாங்க விமாலயா ட்ரக் கம்பெனில இருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அதுக்கு அனு நான் எந்த பொருளும் வாங்க போறதில்லைன்னு சொல்றா. அதுக்கு அந்த பொண்ணு இல்ல இல்ல மேடம் உங்கள்கிட்ட ஒரு சில கொஸ்டின் எல்லாமே கேட்கணும்னு சொல்றா. அதுக்கு அனுவுமே இதான் உங்க வேலையா, சரி வாங்க வாங்க வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிடுறா. அந்த பொண்ணுமே வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு அப்புறம் கொஸ்டின் எல்லாமே கேக்குது, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு அனுவுமே பத்து பேருன்னு சொல்லிட்டு அவ கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுட்டா. இந்த வேலை எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சேலரி வரும், எவ்வளவு நேரம் வேலை பார்க்கணும், ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவளே கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு அந்த பொண்ணு மேடம் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றா. அதுக்கு அனுவுமே அதெல்லாம் விடு, இந்த வேலையை வாங்குறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கிறா. கட் பண்ணா அணுவும் போயிட்டு அந்த வேலையை போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறா. எல்லாரும் வீட்லயும் கதவு தட்டி உங்கள்கிட்ட ஒரு சில கொஸ்டின் எல்லாமே கேட்கணும்னு சொல்றா. பட் ஆனா யாருமே சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. அப்புறம் ஒரு சாங் ஒன்று ஓடுது, அணுவோட லைஃபும் ஜக்குவோட லைஃபும் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ஜக்குவும் வீட்டில் ஏமாத்திட்டு தான் இருக்கான். இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த ஆக்டிங் தேட்டருக்கு தான் போறான். அவனும் போயிட்டு பல வீடுகள் எல்லாமே தட்டுறா. ஒரு சில வீட்டில் நாய் எல்லாமே குலைக்குது, ஒரு சில வீட்டில் மனுஷங்களே நாய் மாதிரி குலைக்கிறாங்க. அப்புறம் அனுவோட அக்கா ஐஸ்வர்யாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு போல. ஸோ அந்த போட்டோ எல்லாமே எடுத்து அனுப்பி விடுறா. அனு அந்த போட்டோல அவங்க அக்கா போட்டு இருக்கிற ட்ரெஸ் மாதிரி கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துலாம் போட்டு பாக்குறா. அப்போ நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் காட்டினா ஜக்குவுமே கொஞ்சம் போல நல்லாவே நடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்ச விஷயத்த எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அந்த டைம்ல ரகுவுமே வீட்டுக்கு ஒரு டேபிள் ஒன்று வாங்கியிருக்கான். ஜக்குவும் அவனோட ஃப்ரெண்டு ஸ்டீனியுமே உள்ள கொண்டு வராங்க. ஸ்டீனி வந்து அவனோட தங்கச்சி கீதாவை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்சிருக்கு போல அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். பட் ஆனா அவ எதுவுமே கண்டுக்கல. அப்புறம் அனுவும் ஒரு வீட்டுக்கு இந்த கொஸ்டின் எல்லாமே கேட்கலான்னு சொல்லிட்டு போறா. அந்த டைம்ல ஒரு வேலைக்காரி தான் வராங்க. எங்க அம்மா உள்ளார இருக்காங்க, உள்ளர வந்து உட்காருங்கன்னு சொல்றாங்க. அனு உள்ளார போயிட்டு பாக்குறா, செமையா இருக்க வீடு சூப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டு சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கா. அவளோட ப்ராடக்ட் எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே டேபிள்ல வைக்கிறா. உள்ளார இருந்து வர்றது பாத்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்டு, இந்த சிங்கப்பூர் மாப்பிள்ள தான் எனக்கு வருவான்னு சொன்னால அவ தான். அவ வந்து அனுவை பார்த்துட்டு, ஏ நீ எங்கடி இங்க வந்திருக்க, என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அணுக்குமே கொஞ்சம் அவமானமா இருக்கு, இந்த வேலையெல்லாம் பண்றோன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைப்பா. பட் ஆனா இதெல்லாம் தெரிஞ்சோன்னு ஒரு மாதிரி அவமானப்படுவா. அனு சொல்றா, நீ என்ன சிங்கப்பூர் மாப்பிள்ள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்ன, இப்ப என்னமோ இங்க இருக்கேன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அந்த ஃப்ரெண்டும் சிரிக்கிறா, ஏ நம்ம அப்ப ஜாலியா பேசியிருந்தோம், எல்லாருக்குமே சிங்கப்பூர் மாப்பிள்ள லண்டன் மாப்பிள்ள கிடைச்சிருவானா, நமக்குன்னு இருக்கிற பையன் தானே நமக்கு வருவாங்கன்னு சொல்றா. அவ சொன்னதெல்லாம் கேட்டோன்னு அணுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறம் வீட்டுக்கு வந்தா ரகு கொஞ்சம் லேட் நைட்ல வரான். உள்ளார விளக்கு எடுத்துட்டு வரான். டக்குன்னு பாத்தீங்கன்னா அனு வந்து எதுக்கு நிக்கிறா. ஒரு நிமிஷம் டக்குன்னு பயந்துடுறான். என்ன அனு ஏன் அப்படி எதுக்கு வந்து நிக்கிறேன்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு அனு சீக்கிரம் எனக்கு மேரேஜ் பண்ணு, என்னோட ஃப்ரெண்டுக்கு எல்லாமே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் சரி சரி நான் உனக்கு சீக்கிரம் மாப்பிள்ளை பாக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்ப போய் தூங்குன்னு சொல்றான். அப்புறம் ஒரு காலை பொழுதுல காட்டுறாங்க. பிபிசி மூணு ஆச்சார் வீடு வாசல்ல நிக்கிறாங்க. சாவித்திரி கிட்ட கேட்கறாங்க, ரகுவோட ஒய்ஃப் எப்படி இருக்கா, எங்க இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு சாவித்திரி சொல்றாங்க, அவளுக்கு குழந்தை பிறக்க போதில்ல, சோ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்றா. அதுக்கு பிபிசி சொல்றாங்க, மதுசூதன் ஆச்சாரியா அவங்களுக்கு பையனா வந்து பிறக்கணும், நான் எல்லாரையும் வேண்டிக்கிறேன்னு சொல்றா. அப்புறம் அணுவை கூப்பிட்டு ஒரு பையன் நிறைய மாங்காவை கொடுக்குறாங்க. ஊறுகாய் பண்ணி கொடுத்து இல்லாம போன வாட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு, திருப்பி அதை பண்ணி கொடுமான்னு சொல்றாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ரூபா காசு கொடுக்குறாங்க. சாவித்திரியும் அதை வாங்காதம்மா, நம்ம ஃப்ரீயாவே செஞ்சு கொடுக்கலான்னு சொல்றாங்க.
அப்புறம் ஒரு பாட்டோட அந்த ஊறுகாவை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. ஃபுல்லாக அந்த மாங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சு அதில் ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் ஊற்றி உப்பு எல்லாமே போட்டு அப்படியே மூடி வைக்கிறாங்க. திருப்பி அதை எடுத்து அதில் நிறைய மிளகாத்தூள் எல்லாமே போட்டு அப்படியே ஊற வைக்கிறாங்க. அந்த டைம்ல ரகுவுமே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வந்து காட்டுறான். பட் ஆனால் எதுவுமே அணுக்கு பிடிக்கல, எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணிடுறா. இவனுக்கு மூக்கு சப்பையா இருக்கு, இவனுக்கு காது பெருசா இருக்கு, ரொம்ப கருப்பா இருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறா. அப்புறம் நைட்டு எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. அனு அவ செஞ்ச ஊறுகாவை எடுத்துட்டு வந்து டேபிள்ல வைக்கிறா. அந்த டைம்ல ரகு சொல்றான், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், யூனிவர்சிட்டியில ஹெச்ஓடியா இருக்கான், அவனை வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு கூப்பிட்டுருக்கேன், நாளைக்கு வருவாங்கன்னு சொல்றான். அதுக்கு அனுவுமே எனக்கு லண்டன்ல இருந்தா மாப்பிள்ளை வேணும், நான் லண்டன் தான் போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றான். அதுக்கு ரகுவும் டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறான். ஒன் டே யார் கேட்டா நாளைக்கு மாப்பிள்ளை வருவான், நீ காப்பி வந்துட்டு வந்து கொடு, அது போதுன்னு சொல்றான். அப்புறம் மறுநாள் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துடுறாங்க. ரகு, ஜக்கு, சாவித்திரி இவங்க எல்லாமே ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. அவனும் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றாங்க. மாப்பிள்ளையோட மூஞ்ச பார்த்துட்டு அவளுக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை போல, அப்படியே வந்துடுறா. மாப்பிள்ளை வீட்டுல கேட்கறாங்க பொண்ணு எந்த காலேஜ்ல படிச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ரகு சொல்றான், காலேஜா, அவ டென்த் தான் படிச்சிருக்கான்னு சொல்றான். அதுக்கு மாப்பிள்ளையோட அப்பா சொல்றான், உன்னோட ஃப்ரெண்டு சொன்னா உன்னோட தங்கச்சி வந்து காலேஜ் வரையும் படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இப்ப என்னமோ எப்படி சொல்றியன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ரகு சொல்றான், என்னோட இன்னொரு தங்கச்சி தான் வந்து காலேஜ் வரையும் படிச்சிருக்கா, இவ டென்த் தான் படிச்சிருக்கான்னு சொல்றான். அதுக்கு மாப்பிள்ளையோட அம்மா சொல்லுது, டென்த் படிச்ச பொண்ணு எப்படி ஹெச்ஓடி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், உங்களோட இன்னொரு தங்கச்சி இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அவளை கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ரகுவும் கொஞ்சம் போல யோசிச்சுட்டு தான் இருக்கான். சாவித்திரிட்ட கேட்டோன்னா சாவித்திரியும் சரி ஓகேன்னு சொல்றாங்க. அப்புறம் மதுவை கூப்பிடுறாங்க. மதுவுமே அவங்களுக்கு பிடிச்சிருது. சரி ஓகே இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு சாவித்திரி சொல்றாங்க, பெரிய பொண்ணு இருக்கிறப்ப எப்படி இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க முடியும், அது தப்பாயிடுன்னு சொல்றாங்க. அதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல சொல்றாங்க, கல்யாணத்துக்கு தான் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குல்ல, ஸோ அதுக்குள்ள உங்களோட இன்னொரு பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை ரெடி பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் ரகுக்கு அது சரின்னு படிது, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க இந்த மேரேஜை. அப்புறம் ரகு பாத்தீங்கன்னா ஒரு புது ஸ்கூட்டர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. சாவித்திரி என்னாச்சு எப்படி வாங்கினேன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு ரகு சொல்றான், இது எனக்கு கம்பெனில கொடுத்தாங்க, இது இப்போ இதுக்கப்புறம் நம்மளோட தான் சொல்றான். அப்புறம் இன்னொரு விஷயம், ஈவினிங் நம்ம பெரிய ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம், எல்லாருமே ரெடியா இருங்கன்னு சொல்றான். கட் பண்ணா அந்த பெரிய ஹோட்டலுக்கு எல்லாருமே போறாங்க. அணுவுமே முன்னாடி போறா. சுத்திர அதை பார்த்து அப்படியே வாயடிச்சு போறா. அப்புறம் எல்லாரும் டேபிள்லயும் உட்காடுறாங்க. அனு வந்து ரெசிபிஸ் எல்லாம் பாக்குறா. பட் ஆனா அவளுக்கு இங்கிலீஷ்ல இருந்தோன்னா அது எதுவுமே புரியல. சரி ஓகே நீங்களே ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லிடுறா. அப்புறம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. கௌரி சொல்றா, நெக்ஸ்ட் டைமும் இந்த மாதிரி வரணும்னா அப்படின்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் எனக்கு வேற ப்ரமோஷன் கிடைச்சா நம்ம இங்க வரலாம், சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றான். அதுக்கு அனு சொல்றா, திருப்பியும் உனக்கு ப்ரமோஷன் ஆனா இங்க வரலாம், அப்புறம் உன்னோட இன்னொரு தங்கச்சி கல்யாணம் ஆகும், அவளுக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கு எல்லாத்தையுமே இங்க வரலாம்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் சொல்றான், அனு ஏன் அப்படி சொல்ற, உனக்கு நான் சீக்கிரம் மேரேஜ் பண்றேன்னு சொல்றான். அதுக்கு அனு சொல்றா, என்னோட தங்கச்சிக்கு மேரேஜ் பண்ண போற, அப்புறம் அவளுக்கு கீழே உள்ளவளுக்கு மேரேஜ் பண்ணுவேன், எல்லாருக்குமே மேரேஜ் பண்ணிருங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் டக்குன்னு கோவப்பட்டுறான், நீ வெறும் பத்தாவது மட்டும் தான் படிச்சிருக்க, உனக்கு லண்டன் மாப்பிள்ள கொண்டு வரணும்னா எப்படி கொண்டு வருவாங்க, மத்த பொண்ணுலாம் நல்லா படிச்சிருக்காங்க, நீ எங்க படிச்சிருக்கியா, வெறும் பத்தாவது தானே படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதையே சொல்றான். அனுவும் டக்குன்னு கோவப்பட்டு எழுந்திருக்கிறா. ரகு சொல்றான், இது ஒண்ணும் நம்ம வீடு கிடையாது, ஒழுங்கா உட்காருன்னு சொல்றான். அனு எல்லாரையும் பாக்குறா. பட் ஆனா யாருமே அவளுக்காக பேசல, எல்லாருமே அமைதியா இருக்காங்க. சோ அவளுக்கு அது ரொம்ப அவமானம் ஆயிடுது, ரொம்ப கூனி குறுகி இருக்கா அந்த இடத்துல.
அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரகு வந்து அவனோட ஒய்ஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றதுக்காக வெளில வந்திருக்கான். அப்ப ரகுவோட ஒய்ஃப் சொல்றா, நீங்க சொன்னதுல எந்த ஒரு தப்புமே இல்லை, பட் ஆனா சொன்ன விதம் ரொம்ப ஹாஷா இருந்ததுன்னு சொல்றா. டக்குன்னு ரகுவும் போயிட்டு அணுவை பாக்குறான். அனு அழுதுட்டு உட்காந்துருக்கா. ரகுவும் பக்கத்துல போயிட்டு சொல்றான், ஏ சாரிடிமா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்துட்டு அவ்வளவு கோவமாலாம் பேசுனது இல்லை, பட் நீ அப்படி பேசணும்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனாலதான் அப்படி பேசிட்டேன், மன்னிச்சிருன்னு சொல்றான். உனக்கு நான் சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றான். அனு அது எதுக்குமே திரும்பி பார்த்து ஒண்ணுமே பதில் சொல்லல. ஸோ அதனால ரகுவுமே போயிடுறான். டக்குன்னு அணுவுமே திரும்பி பார்த்து அண்ணான்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அதுக்குள்ள ரகு போயிடுறான். அவனோட ஒய்ஃபுமே அவங்க அம்மா வீட்டுல விட்டு வந்துட்டு இருக்கான். வர்றப்ப பாத்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லா மேடும் பள்ளமாவே இருக்கு. அந்த டைம்ல கரெக்டா எதுக்கோ ஒரு லாரி வருது. ரகுவுமே அந்த இடத்துல அடிபட்டு இறந்து போயிடுறான். கட் பண்ணா வீட்டுல காட்டினா அவன் போட்டோ முன்னாடி பிபிசி பேசிட்டு இருக்குங்க. முன்னாடி மதுசூதன் இறந்து போனாரு, இப்ப ரகு இறந்து போயிருக்கான். இந்த வீட்டுக்கு யாரோ பில்லி சுனி ஏதோ வச்சுட்டாங்க போல, எல்லாருமே இறந்துட்டு இருக்காங்க. அடுத்தது யாருன்னு சொல்லிட்டு சொல்றதுக்குள்ள பின்னாடி ஜக்கு வந்து நின்னுறான். அப்புறம் அதுங்க எல்லாமே டக்குன்னு ஓடிடுதுங்க. அப்புறம் அணுவும் போயிட்டு ரகுவோட ரூம்ல பாக்குறா. அவனோட டேபிளுக்கு போனோன்னே எல்லாமே கலைஞ்சு கலைஞ்சு இருக்கு. அது எல்லாத்தையுமே கரெக்டா அடுக்கி வைக்கிறா. ரகுவோட சட்டை எல்லாமே ஹேங்கர்ல மாட்டி இருக்கு. அதெல்லாமே பார்த்துட்டு கொஞ்சம் போல கண் கலங்கிட்டு இருக்கா. அந்த டைம்ல ஜக்கு வரான். இதுக்கப்புறம் நான் நல்லா வேலை பார்க்கணும்னு இருக்கேன், ஏன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டை நான் தானே நல்லா பாத்துக்கணும், நான் கண்டிப்பா நல்லா உழைப்பேன்னு சொல்றான். அதுக்கு அனுமே நீ ஏன் அப்படி ஆக்ட் பண்ணிட்டு இருக்க, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ டிராமா கம்பெனில இருந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு தெரியும், நானுமே உனக்காக உதவி பண்றேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வீட்டை முன்னேற்றலாம்னு சொல்றா. அதுக்கு ரகுவும் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை பாத்துக்கலாம், நீ முதல்ல சாப்பிடு, நான் உனக்கு பரிமாறுறேன்னு சொல்லிட்டு கூட்டு போறான். அப்புறம் அனு நியூஸ் பேப்பர்ல வந்து இந்த வேலைக்கான அந்த ஒரு ஆட் எல்லாமே கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாமே கட் பண்றா. பக்கத்துல கீதா கௌரி உட்காந்துருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் டிகிரி முடிச்சிட்டீங்களே, ஏன் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு கேட்கறா. சரி ஓகேக்கா, நாங்க வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்தே சொல்றாங்க. அப்புறம் ஜக்குவும் வீட்டுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறான். அவன் ஒரு ஃபேக்டரியில வந்து உண்மையாவே வேலை பார்க்கறான். அப்புறம் கீதா கௌரி ரெண்டு பேருமே பேங்க்ல வந்து ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அனுவுமே கொஞ்சம் போல மெச்சூர்ட் ஆயிட்டா. இந்த ஊர்காவெல்லாம் நிறைய பாட்டில ரெடி பண்ணி அந்த பேங்க்ல உள்ள ஆபீசர் எல்லாருக்குமே கொடுக்குறா. அப்புறம் இங்க ஜக்கு பாத்தீங்கன்னா சீக்கிரம் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வரான். வர வழியில பாத்தீங்கன்னா ராஜ்குமாரோட சினிமா ஒன்று ஓடிட்டு இருக்கு. பார்க்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண நினைக்கிறான். பட் ஆனா பேக்கெட்ல காசை பார்த்துட்டு சரி வீட்டுல கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு திருப்பி வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுறான். அப்புறம் கட் பண்ணா நைன்டீன் செவன்டீன் அந்த ஹெச்ஓடிக்கு மதுக்குமே மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க வீட்டுல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அனுவும் ஜக்குவும் ரெண்டு பேரும் போயிட்டு கீதா கௌரியோட ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட கொடுக்குறாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்படியே ஜக்குவும் அணுவை கூப்பிட்டு ஒரு வீட்டுக்கு வந்திருக்கான். அப்போ அனு சொல்றா, இந்த வீட்டு பையன்லாம் நம்ம கீதாவுக்கு கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு ஜக்குவும் இந்த வீட்டுல பையன் இல்ல ஒரு பொண்ணு தான் இருக்கான்னு சொல்றான். என்ன மேட்ருன்னா ஜக்கு அவனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு போல, அந்த பொண்ணை பார்க்கலாம் தான் இப்ப அணுவை கூப்பிட்டு வந்திருக்கான். உள்ளார போனா அவங்க ஆசையா வர இருக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஜக்குவை நல்லாவே தெரியும், அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், என்னோட பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, ஸோ அவளுக்குமே பிடிச்சிருக்கு, அதான் மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன்னு அவங்க வீட்டுல சொல்றாங்க. பொண்ணு வந்து உக்காந்துச்சுன்னா பொண்ணு நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கு, கண்ணாடி எல்லாமே போட்டிருக்கு. அவ்வளோ பெரிய வீட்டில் உள்ளவங்க எப்படி அந்த பொண்ணை ஜக்கு கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பொண்ணு வந்து கரெக்டான ஹைட்ல இருக்கணும், இல்லைன்னா கம்மியா இருக்கணும். ஆனா இந்த பொண்ணு ரொம்ப ஹைட்டா இருக்கா, ஸோ யாருமே அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கல போல, கொஞ்சம் ஏஜ் பொண்ணாவுமே இருக்கா. ஸோ அதனால ஜக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் முடிவு பண்ணியிருக்காங்க.
அனுவுமே அவங்க வீட்டுல சொல்றா, இந்த மாதிரி அந்த பொண்ணு பேர் ஆர்த்தி, ஆர்த்தி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுக்கு அவ மருமக பொண்ணா வர்றது எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்றா. அப்புறம் கட் பண்ணா ஜக்குக்கும் ஆர்த்திக்கும் மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு குரூப் போட்டோவும் எடுத்துட்டாங்க. அப்புறம் நைட்ல கட்டினா மது ஒரு ஓரமா நின்று அழுதுட்டு இருக்கா. அனு வந்து கேட்கிறா, ஏன் அழுதுட்டு இருக்கா, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு மது சொல்றா, இல்லக்கா ரொம்ப நாள் ஆச்சுல வீட்டுக்கு வந்து, அதான் ஒரு எமோஷன்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றா. அதுக்கு அனுவும், ஏ இது உன்னோட வீடுடி, நீங்க எவ்வளவு நாள் வேணா இருக்கலாம், இங்க பனியா இருக்கு பாரு, உள்ள போலான்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டு போயிடுறா. அப்புறம் மறுநாள் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஜக்கு சொல்றான், ஹோம் சயின்ஸ்னா ஹோம் சயின்ஸ்னா எவ்வளவு சூப்பரா சமைச்சிருக்கா பாருன்னு மதுவை பாராட்டுறான். மது டக்குன்னு என்ன நினைச்சான்னு தெரியல, கோவப்பட்டு வெளில வந்துடுறா. அப்புறம் மாடிக்கு போய் பாத்தீங்கன்னா அழுதுட்டு நிக்கிறா. அனு அதெல்லாமே கவனிச்சுட்டு, ஏன் நீ அழுதுட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு மதுவுமே ஒன்னும் இல்லக்கான்னு சொல்லிட்டு திருப்பி துணியை காய போட்டுட்டு இருக்கா. அணுக்கு புரிஞ்சிருது, ஸோ வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் இங்க வந்திருக்கான்னு சொல்லிட்டு, அதனால எப்படியாவது சமாளிக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றா. நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்போ நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நிறைய வாட்டி சண்டை வரும், உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு மதுவும் தெரியாதுக்கான்னு சொல்றா. சரி நான் சொல்றேன் கேட்டுக்கோ, நம்ம சின்ன வயசுல இருக்கிறப்போ அப்பா வந்து அம்மா ஒரு வாட்டி அடிச்சிட்டாங்க, அதனால அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு வரவே இல்லை. அப்புறம் அப்பாவுமே காணும் ஒரு நாள், நாங்கெல்லாம் நினைச்சிட்டோம் அப்பாவும் எங்களை விட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு. அதனால திருப்பி சாயங்காலம் பாத்தீங்கன்னா அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து அம்மாவை வந்து அவங்க அடிக்கவே மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றா. அப்புறம் கடைசியா அனு சொல்றா, இதெல்லாம் நான் எதுக்கு உனக்கு சொன்னேன்னு உனக்கு புரியுதுலன்னு சொல்லிட்டு கேட்கிறா. மதுக்குமே அனு சொன்னது எல்லாமே புரிஞ்சிருது. சரி ஓகேக்கா நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிடுறா. அப்புறம் மதுவும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதே டைம்ல ஸ்ரீனி வந்துடுறான், ஜக்குவோட ஃப்ரெண்டு, நான் முதல்ல சொன்னேன்ல, அவன் வந்துடுறான். டக்குன்னு ஜக்குவும் போயிட்டு அவனை உள்ளார கூட்டு வரான். அனுக்கும் சாவித்திரிக்கு எதுவும் புரியல, உள்ளார போய் பேசலான்னு சொல்லிட்டு ஜக்கு கூட்டு வரான். ஜக்கு கூட்டத்துல இருந்தே சொல்றான், கீதா காப்பி எடுத்துருவா காப்பி எடுத்துருவான்னு சொல்லிட்டு. உள்ளார பாத்தீங்கன்னா கீதாவும் புலம்பிட்டு இருக்கா. அவனை பார்த்து ஒரு வாட்டி தான் சிரிச்சேன், இப்ப அவனுக்காக போய் காப்பி வேற நான் கொடுத்தாகணுமான்னு சொல்றான். அவனை இவளுக்கு சுத்தமா பிடிக்கல போல, சோ அதனாலதான் இதை சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் கீதாவும் போயிட்டு எல்லாருக்குமே காஃபி கொடுக்குறா. சாவித்திரி ஏப்பா வந்த, எதுக்கு வந்த, என்ன மேட்டர்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஸ்ரீனியும் அப்படியே மென்னு முழுங்கிட்டு இருக்கான். ஜக்குவும் சொல்றா சொல்றா என்கிட்ட தான் சொல்லிட்டு இல்ல, அப்புறம் என்ன நீ சொல்லுன்னு சொல்றான். அதுக்கு ஸ்ரீனியும் டக்குன்னு சொல்லிடுறான், எனக்கு கீதாவை பிடிச்சிருக்கு, அவளை எனக்கு மேரேஜ் பண்ணி வைப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுறான். கீதாவுமே அதை கேட்டோடனே டக்குன்னு உள்ளார போயிடுறா. அதுக்கு சாவித்திரி சொல்றாங்க, தம்பி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அவளுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான், அவளுக்கே பிடிக்கல போலன்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ரீனியும் சரி ஓகேமான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அப்புறம் கட் பண்ணா காய்கறி வாங்கிட்டு இருக்கிறப்போ அனு வந்து கீதாட்ட கேட்கிறா, அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை, நல்ல பையன் தானேன்னு சொல்றா. அது கீதா சொல்றா, அவன் வெறும் டிப்ளமோ தான்க்கா படிச்சிருக்கான், அதுவும் இல்லாம ஜக்குவோட ஃப்ரெண்டு, அதுவும் இல்லாம நான் வேலை பார்க்குற இடத்துக்கும் ரொம்ப தூரமா இருக்கான் அவன் வீடு, நான் அங்கேருந்து எப்படி வந்துட்டு வந்துட்டு போவேன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அனு சொல்றா, நமக்கு பிடிச்சவங்க நமக்கு கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது, நமக்கு கிடைச்சவங்கள பிடிச்சவங்களா ஏத்துக்கணும்னு சொல்றா. அது கீதாவும் டக்குன்னு முறைச்சிட்டு சொல்றா, நீ மட்டும் என்ன சும்மாவா, உனக்கு மட்டும் லண்டன் மாப்பிளை வேணும்னு சொல்லிட்டு அப்ப இல்லைன்னு சொல்லியிருந்தில்ல, இப்ப என்ன மட்டும் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றியன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அனுவும் சொல்றா, நான் அப்ப ஏதோ லூஸ் மாதிரி சொல்லியிருந்தேன்டி, பட் ஆனா அது எல்லாமே முக்கியம் இல்ல, படிச்சவங்க எல்லாரும் குவாலிட்டியா இருக்கணும்னு அவசியமே இல்ல, இந்த பையன் ஜக்குவோட ஃப்ரெண்டு, அதனால நம்பி நீ மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அப்புறம் கடைசியா சொல்றா, நான் இவ்வளவு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட முடிவு தான் சொல்லிட்டு போயிடுறா. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்லணும், அனுக்கு ஏகப்பட்ட பேர் அட்வைஸ் பண்ணி பார்த்திருப்பீங்க, பட் ஆனா அனு இன்னொரு பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்திருக்கீங்களா? ஸோ இப்ப பண்ணிருக்கா. இவ்வளவு தூரம் அனு அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமும் கீதா மாறலாம் எப்படி சரின்னு சொல்லிட்டு அவ கல்யாணத்துக்குமே ஒத்துக்கிறா.
கட் பண்ணா நைன்டீன் செவன்டி டூ கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணி மண்டபத்துலயுமே காட்டுறாங்க. மது அவனோட ஹஸ்பண்ட் அந்த ஹெச்ஓடி இருக்கான்ல அவனை கூட்டிட்டுமே வந்திருக்கா. வெளில பாத்தீங்கன்னா கௌரி இன்னொரு தங்கச்சியுமே சேர்ந்துட்டு அவளை வரவேற்கிறாங்க. மது அவளோட ஹெச்ஓடி மாப்பிள்ளை கிட்ட சொல்றா, நான் போய் அக்காவை பாக்குறேன்னு சொல்லிட்டு. அங்க அணுவுமே வந்து கீதா இருக்கிற ரூமோட கதவை தட்டிக்கிட்டே இருக்கா. வெளில வாடி கீதா, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றா. அவ கதவே திறக்கிற மாதிரி இல்ல. அந்த டைம்ல மதுவும் வரா. ஏ நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு அப்படியே சின்ன ஒரு ஹக்குமே பண்ணிக்கிறாங்க. அப்ப அனு மதுவோட கையை பிடிக்கிறா. கையை பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பழுக்க வச்ச மாதிரி இருக்கு. அதை எப்படி சொல்றது, பயங்கரமா கை உடம்பு எல்லாமே அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. அந்த டைம்ல அனு என்னாச்சு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்கிறா அவள்கிட்ட. அந்த டைம்ல அந்த ஹெச்ஓடி மாப்பிளையும் வந்துடுறான். மது நான் எவ்வளவு நேரம் அங்க தனியா நிக்கிறது, நான் என்ன லூசா அப்படியே நிக்கிறதுக்கு, என் கூட வந்து நில்லுன்னு சொல்றான். அதுக்கு அணுவுமே அவனை பயங்கரமா திட்டுறா. உன்னை நம்பி தானே உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சோம், இப்ப என்னமோ அவளை அடிச்சு இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அவனும் அவன் என் ஒய்ஃப், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்றான். அதுக்கு அணுவும் அவன் என்னோட தங்கச்சி, இதுக்கப்புறம் நீ அவ கூட இருக்கணும் அவசியமே இல்லை, நீ கிளம்பு கிளம்பு திட்டி அனுப்புறா. அந்த பிபிசி அது எல்லாத்தையும் நின்று பாத்துட்டுங்களா. அனு அவங்க முன்னாடி சொல்றா, இதோ வந்துட்டீங்களே, எல்லாத்தையும் வந்து புரணி பேசிட்டே இருப்பீங்களா, இதையும் பேசி விடுங்க, என்னோட தங்கச்சி அவ புருஷன் வந்து பயங்கரமா அடிச்சிருக்கான், அந்த கையெல்லாம் பாருங்க, இதை வச்சு புரணி பேசிட்டே இருங்கன்னு சொல்றா. அப்புறம் இந்த ஹெச்ஓடி மாப்பிளையும் ஜக்குட்ட சொல்றான், உங்க வீட்டுல என்ன பொண்ணுங்களை தான் எல்லாரையும் பேச விடுவீங்களா, நீங்களா பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஜக்குவும் அனு சொல்லிட்டால அப்புறம் என்ன நீ கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு அவனை கிளம்ப சொல்லிடுறான். அப்புறம் ஸ்ரீனி வந்து அணுகிட்ட சொல்றான், ஒரு பிரச்சனைக்கா வந்து சரி பண்ணுங்கன்னு சொல்றான். அதுக்கு அனு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு ஸ்ரீனி சொல்றான், பொண்ணை காணுக்கான்னு சொல்றான். பொண்ணை காணுமா, உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அந்த ரூமை திறந்து பாக்குறா. அந்த ரூம்ல அவ இல்லவே இல்லை. அப்புறம் டக்குன்னு அனு எல்லா இடத்துலயுமே சர்ச் பண்ணுமே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீனி என்கிட்ட ஒரு சைக்கிள் இருக்கு அதுல போலான்னு சொல்றான். கட் பண்ணா ஸ்ரீனி சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான், பின்னாடி அனு உட்காந்துட்டு இருக்கா. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கேயுமே இல்ல. ஸ்ரீனி சொல்றான், எனக்கு தெரியும் ஒரு இடம்னு சொல்லிட்டு. எங்கன்னு பாத்தீங்கன்னா பேங்கு தான். அங்க போய் பார்த்தா பேங்க்ல இருக்கா. அனு கேட்கறான், ஏன்டி இங்க வந்திருக்க, இன்னைக்கு உனக்கு கல்யாணம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறா. அது கீதாவுமே கல்யாண கோலத்துல தான் இருக்கா. எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலக்கா, எனக்கு வேணான்னு சொல்றா. அதுக்கு ஸ்ரீனி ஏன் இப்படி பண்ற, கடைசி நேரத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான். அப்புறம் டக்குன்னு அனுவும் சொல்றா, இது உங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள பிரச்சனை, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் வெளில வெயிட் பண்றேன்னு சொல்றா. அப்புறம் ஸ்ரீனி சொல்றான், ஏமா என்ன பிரச்சனை, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான். அது கீதா சொல்றா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பேங்க் வேலையெல்லாம் விட்டுற சொல்லுவீங்க, அதெல்லாமே என்னால முடியாதுன்னு சொல்றா. அதுக்கு ஸ்ரீனி சொல்றான், நீ பேங்க்ல வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா ஊரு பூரா பரப்பி வச்சிருக்காங்க, நீ பேங்க்ல வேலை செய்யறதா எனக்கு சந்தோஷம்னு சொல்றான். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றா, உன்னோட வீடு நான் வேலை பார்க்குற இடத்துக்கு ரொம்ப தூரமா இருக்கு, எப்படி நான் வந்துட்டு வந்துட்டு போறதுன்னு கேக்குறா. அப்புறம் அதுக்கு ஸ்ரீனி சொல்றான், உன்னோட வீட்டு பக்கத்துலயே நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு வீடு பார்த்துட்டேன், நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீ என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடிக்கடி உங்க வீட்டுக்குமே போலான்னு சொல்றான். கீதாவும் கொஞ்சம் போல ஸ்மைல் பண்ற மாதிரி இருக்கு. அப்புறம் அதுக்குள்ள ஸ்ரீனி சொல்றான், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கேக்குறான். இதெல்லாமே பக்கத்துல இருந்து அனு ஒட்டு கேட்டுட்டே இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு இருங்க, அங்க முகூர்த்தமும் முடிஞ்சிடும் அவ்வளவுதான் சொல்றா. அப்புறம் எல்லாரும் வெளில ஓடி வராங்க. வெளில பாத்தீங்கன்னா சைக்கிளுமே காணோம். ஒரு கார் ஒண்ணு நிக்குது. யாரோட காருன்னு பாத்தீங்கன்னா அந்த பேங்க் மேனேஜரோட கார் தான். ஏமா கீதா, நான் உன் கல்யாணத்துக்கு தான் வந்துட்டு இருக்கேன், நீ என்னமோ இங்க இருக்கேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அனுவும் சார் நாங்களும் கல்யாணத்துக்கு தான் போறோம், வாங்க வாங்க எல்லாம் ஒன்னா போயிடலான்னு சொல்றாங்க. அப்புறம் எல்லாருமே ஒன்னா மண்டபத்துக்கு வராங்க. அப்புறம் மண்டபத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கீதா ஸ்ரீனி ரெண்டு பேரும் உள்ளார ஓடிடுறாங்க. மேனேஜர் வந்து அணுகிட்ட சொல்றான், நீ இந்த ஊறுகாய் போட்டு கொடுத்தீங்களமா உன் தங்கச்சி கொடுத்தா செமையா இருந்துச்சு, நீ பேசாம அதை லார்ஜ் ஸ்கேல்ல பெருசா பண்ணலாமேன்னு சொல்லி கேட்கறான். அதுவும் இல்லாம நானே உனக்கு லோன் எல்லாமே சாங்ஷன் பண்றேன்னு சொல்றான்.
அப்புறம் இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படின்லாம் நம்ம பார்க்க தேவையில்ல, ஆல்ரெடி நிறைய கல்யாணத்தை பார்த்தாச்சு. அனு வந்து அந்த விஷயத்தெல்லாமே யோசிச்சு பார்க்குறா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிடுறா, இந்த ஊர்கா பிஸ்னஸை பண்ணலான்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, எல்லாரோட லைஃபும் ஓரளவு நல்லா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனி கீதா. ஸ்ரீனி வந்து கீதாக்காக ஈவினிங் காலேஜில் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான். அவன் படிக்கிறதுக்காக கீதா அவனுக்கு நிறைய ஹெல்ப்புமே பண்றா. அப்புறம் கௌரிக்குமே அவனுக்கு பிடிச்ச பையனோட மேரேஜ் ஆயிடுச்சு. அவன் வந்து இவளை தாங்கு தாங்கு தாங்கிட்டு இருக்கான். அப்புறம் ஜக்குவோட ஒய்ஃப் ஆர்த்தி வந்து ஜக்குக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கா. அவன் நடிக்கணும்னா நடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோன்னா ஜக்குவுமே நடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் மதுவுமே அணு கொடுத்த ஃபுல் கான்ஃபிடென்ஸால டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கா. மதுவுக்கு இதை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெரிய நிம்மதி இருக்கு. அதுக்கடுத்து அனு மது ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஊர்கா பிசினஸை கொஞ்சம் பெரிய லெவலில் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டர்ல ஆரம்பிக்கிறாங்க, அடுத்து டெம்போல போறாங்க, அடுத்து பெரிய லாரின்னு சொல்லிட்டு பெரிய லெவல்ல நிறைய டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க ஆச்சார் அண்ட் கோங்கிற பேர்ல. அப்புறம் அணுக்கு மேரேஜ் பண்ணிக்கிற ஆசை பெருசா இல்லை, அது விட்டுடுச்சு. ஆனா லண்டன் போகணுங்கிற ஆசை நிறைவேறிடுச்சு. மது அனு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாரிச்ச பணத்துல அவங்க ஓனாவே லண்டன் போயிருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இவ்வளவு நேரம் பார்த்து ஆச்சார் அண்ட் கோட கதையை இதோட நான் முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது படத்தோட கதையை சொல்லணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.